ஆங்கில மோகம் தலைவிரித்தாடும் இக்காலத்திலும் ஆங்கில சொற்களில் எழுபத்தைந்து சதவீத சொற்கள் தமிழ் மூலத்திலிருந்து உருவான சொற்களே என்பது தற்போது வெளிப்பட்டு கொண்டுள்ளது. அது மட்டுமல்ல, உலக மொழிகள் அனைத்தும் தமிழ் மூலத்திலிருந்தே உருவாகியவை என்பது நிறுவப்பட்டு வருகிறது. அதற்கான காரணம் இன்று உலக மாந்தரெல்லாம் பழந்தமிழகம் என்று கூறப்படும் Kumari கண்டத்திலிருந்து பல பல கால ஊழிகளில் பிரிந்து சென்று பெருகியவர்கள்தாம் என்பதாகும். இந்த விடயங்கள் பரந்த அளவில் தமிழரை சென்றடைய வேண்டும் என்ற சீரிய நோக்கில்தான் நமது சொல்லாய்வு பணி தொடர்கிறது. இந்த வகையில்தான் நமது தற்போதைய ஆய்வுச் சொல் இங்கிலிஷ் என்பதாகும். கிறிஸ்துவுக்கு பின்பு ஐந்தாம் நூற்றாண்டில் பிரிட்டனில் குடியேறியவர்கள்தான் ஆங்கிலோ சாக்சன் எனப்படும் ஆங்கிலேயர்கள். இவர்கள் ஆங்கிலி மற்றும் சாக்சன் என்ற இடங்களிலிருந்து வந்து குடியேறியவர்கள். இவர்கள் முதலில் அங்கிலிட்டேர், அதாவது அங்கிலித்தரையர் என்று அழைக்கப்பட்டனர். இவர்கள் பேசிய மொழி அங்கிலியாஸ் என்று முதலில் அழைக்கப்பட்டு பிறகு இங்கிலிஷ் என்றானது. நீங்கள் படத்தில் தற்போது காணும் வளைவான கடற்கரையுள்ள பகுதிதான் அங்கிலி என்று அழைக்கப்பட்ட பகுதியாகும். ஆங்கிலேயர்களின் இனப்பெயர் அங்கிலி என்ற அவர்கள் வாழ்ந்த நிலப்பகுதி வழியாகத்தான் உருவானது. அதை விக்கிபீடியா பதிவு வழியாக நீங்கள் காணலாம். நீங்கள் காண்பது பிடிஎஃப்க்கு மாற்றப்பட்ட அங்கிலன் என்ற விக்கிபீடியா பதிவாகும். கோடிட்டு காட்டப்படும் பகுதிகளை உற்று நோக்குங்கள். கோடிட்டு காட்டப்பட்ட பகுதிகள் அங்கு என்ற சொல்லுக்கு ஹூக் அதாவது கொக்கி என்றும் பெண்ட் அதாவது வளைவு என்றும் பொருள் சொல்லப்பட்டுள்ளதை கவனியுங்கள். ஆக அங்கிள் என்ற பகுதியிலிருந்து வந்ததனாலேயே அவர்கள் இங்கிலிஷ் பீப்புள் என்றும் அவர்களது மொழி இங்கிலிஷ் என்றும் அழைக்கப்பட்டது என்று அறிகிறோம். அடுத்தபடியாக அங்கிலி என்ற பகுதிக்கு அந்த பெயர் காரணம் எப்படி வந்தது என்பதை அலசுவோம். மேலை நாட்டவரின் ஆய்வுகளின்படியே ஆங்கிலேயர்களின் முந்தைய வாழ்விடம் குறுகிய வளைந்த கடற்கரையை உடைய பகுதியானதால் தான் அது அங்கிலி என்று அழைக்கப்பட்டது என்று நிறுவப்பட்டுள்ளது. ஆங்கிள் என்ற ஆங்கில சொல்லும் அதை சார்ந்த அனைத்து சொற்களும் கூட இந்த மூலத்திலிருந்தே உருவானவை என்பது மேலை நாட்டார் ஆய்வு செய்து சொல்வதுதான். இந்த அங்கிலி பகுதி பற்றி தமிழ் மொழி என்ன சொல்கிறது? குறுகிய வளைந்த என்ற அடைமொழிக்கு தமிழ் பெயர் அங்கு என்பதாகும். சான்றாக அங்குசம் என்பது யானையை அடக்க பயன்படும் கருவி. படத்தில் காட்டப்படும் கருவியை காணுங்கள். அங்கணம் என்பது குறுகிய வளைந்த நீர் வெளியேறும் அமைப்பை குறிக்கும். இதற்கு மதகு என்ற பெயரும் உண்டு. இது ஏரியிலிருந்து பாசனத்திற்கு நீர் வெளியேற்றத்தை கட்டுப்படுத்தும் அமைப்பாகும். அங்குட்டான் என்பது தவில்காரர் விரல்களில் அணியும் வட்டமான மோதிரம் போன்ற விரலுறை. அங்குலி என்பது விரல் மோதிரம் எனப்படும். இதிலிருந்து அங்கிலி என்ற சொல்லுக்கான மூலம் தமிழ் என்பதை அறியலாம். பினீசியர்கள் எனப்பட்ட திரைக்கடல் வணிகர்கள் தான் அங்கு என்ற பகுதியில் குடியேறினார்கள் என்ற கருத்தும் உள்ளது. இவர்கள் ஆதிகால மெசொப்பொட்டேமிய பகுதிகளில் வாழ்ந்த கடலோடும் வணிகர்கள் ஆவர். பன் பன்னியம் என்ற தமிழ் மூலம் பணிகர் என்றும் வணிகர் என்றும் மருவியது. பணிகர் என்பது பினீஷியர் என்று திரிந்தது. ஆக ஆங்கிலேயர்களே, ஆதியில் நீங்களும் தமிழரே என்பதை உணர்க. எனவே இங்கிலிஷ் என்ற சொல்லின் வேரே தமிழில் உள்ளது என்பது இங்குள்ள ஆங்கில மோகிகளுக்கு விளங்க வேண்டும். ஆங்கிலேயர்கள் இங்கிலாந்தில் குடியேறும் முன்பே அதற்கு பிரிட்டன் என்ற பெயர் இருந்ததாக முன்பே சொன்னோம். அந்த மக்கள் யார், பிரிட்டன் என்ற பெயர் எப்படி வந்தது என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். பிரிட்டன் என்ற சொல் லத்தீனில் இருந்து வந்த சொல் என்று அறியப்படுகிறது. ஆங்கிலம் உட்பட அனைத்து ஐரோப்பிய மொழிகளும் கிரேக்க, லத்தீன் மொழிகளிலிருந்து உருவானவை. ஆனால் இம்மொழிகளின் மூலம் தமிழே ஆகும். லத்தீன் மொழியில் பிரிட்டன் என்பது பிரித்தானி என்று அழைக்கப்பட்டது. இதை பிரீ என்றும் தானி என்றும் பிரிக்கலாம். தமிழில் தான் என்ற சொல் உயர்வு என்ற பொருளை குறிக்கிறது. தானை தலைவன் என்றால் உயர்ந்த தலைவன், தான தர்மம் என்றால் உயர்ந்த தர்மம் போன்ற சொற்களை நோக்குங்கள். பிரீ என்ற லத்தீன் சொல் பரத என்ற தமிழ் சொல்லின் திரிபாகும். தமிழர்கள் கடலோடிகள், கடலோடிகள் பரதர் என்று அழைக்கப்பட்டனர். பரந்த கடலை ஆள்வதால் வந்த பெயர் இது. அதனாலேயே தென்னிந்தியாவை பரதநாடு என்றும் அழைத்தனர். Kumari கண்ட அழிவில் தமிழ் கடலோடிகள் நாவாய்களில் சென்று உலகமெல்லாம் பரவி வாழத் தலைப்பட்டனர். அப்படி குடியேறிகள்தான் இந்த பிரித்தானியர்கள். அவர்கள் தங்களை பரதத்தான், பரத்தான், பிரித்தானி என்றவாறு காலப்போக்கில் மருவி அழைத்துக் கொண்டனர். இதன் பொருள் மாண்புமிகு பரதவர் என்பதாகும். எனவே பிரிட்டன் என்ற சொல் தமிழ் சொல்லே ஆகும். அம்மக்களும் தமிழர்களே ஆவார்கள். தற்காலத்தில் பிரிட்டனை கிரேட் பிரிட்டன் என்று அழைப்பதை பாருங்கள். பிரிட்டன் என்ற சொல்லிலேயே தான் என்ற உயர்வு காட்டும் சொல் உள்ளதைக் கண்டோம். அதை உணராத தற்கால ஆங்கிலேயர்கள் மீண்டும் தங்களை உயர்வுபடுத்தி கிரேட் என்ற முன்னொட்டை பயன்படுத்துவதை நோக்குங்கள். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அவர்கள் தங்களை உயர்ந்தவர் என்ற எண்ணம் நீங்காமல் வாழ்கின்றனர் என்பது வியப்பான செய்தியாகும். ஆனால் வரலாற்றின் கோலமாக உண்மையான மாண்புகளுக்கெல்லாம் சொந்தமான கருத்த தமிழர்கள் வந்தேறி பிராமண ஆரியர்களின் கொடுமையால் நீசர்கள் என்றும் சூத்திரர் என்றும் அழைக்கப்பட்டனர். தமிழரது மொழி நீச மொழி என்றும் தீட்டு மொழி என்றும் ஆயிரத்திற்கும் மேலான ஆண்டுகளாக மூளைச்சலவை செய்யப்பட்டு தாழ்வு உளவியலுக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்த ஆய்வுகள் அந்த தாழ்வு உளவியல் செயற்கையானது என்பதை நிறுவுகிறது. தமிழர்களது தலை நிமிரட்டும். தமிழர்கள் தமிழருக்கான அரசியலை முன்னெடுக்கட்டும்.